அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிமார்களின் வரலாறு, மூசா நபியின் வரலாறு. மூசா என்று நம்மளுக்கு கூறினாலே நம்மளுக்கு ஃபிரௌன் என்ற கொடுமைக்காரன் தான் தெரியும். நம்ம ஃபிரௌன் வந்து எவ்வளோ வந்து பனு இஸ்ராயல் அடிமைப்படுத்தி வச்சுருந்தான்னா, ஃபிரௌன் வந்து எவ்வளோ அடிமைப்படுத்தி வச்சுருந்தான்னா, ஒரு நான் தான் கடவுள், நீங்கள் என்னை தான் வணங்கணும் அப்படின்னு சொல்லுவான். அப்போ சொல்ல அப்போ வந்து ஒரு கனவு வருது. அந்த ஃபிரௌன் கூட்டத்தானர் மட்டும் அழிஞ்சிட்டு போகிறாங்க, ஆனால் பனு இஸ்ராயல் கூட்டத்தாரை அழியலை. ஏன் அப்படி அந்த கனவுக்கு வந்து விளக்கம் சொல்கிறவங்கள கூப்பிட்றாங்க. அந்த சொல்லும் போது பனு இஸ்ராயலில் ஒரு ஆண் குழந்தை கொற பிறக்கும், அந்த ஆண் குழந்தை வந்து உங்களை அழிச்சிரும், அவங்க அழிச்சிட்டு உங்களை அரசர் அந்த அரச பதவி அதை எடுத்துக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஃபிரௌனுக்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. அந்த பனு இஸ்ராயல் எந்த யார் யார் ஆண் குழந்தை பிறக்குறாங்களோ அந்த எல்லா ஆண் குழந்தையும் அழிச்சிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதே மாதிரி அந்த கூட்டத்தாருங்க எல்லாருமே சரி சரி அப்படின்னு கூட்டத்தாருங்க எல்லாருமே அந்த ஃபிரா அந்த பனு இஸ்ராயல் ஆண் குழந்தை பிறந்ததை அழிச்சிட்டாங்க. அப்போது ஒரு அந்த கூட்டத்தாரில் ஒரு ஃபிரௌன் கூட்டத்தாரில் ஒருத்தவங்க சொன்னாங்க, இப்படி எல்லா ஆண் குழந்தையும் அழிச்சிட்டா நம்மளுக்கு இல்லை எல்லா ஆண் குழந்தையும் அழிச்சிட்டா நம்மளுக்கு நம்மளுக்கு வேலை செய்ய யாருமே இருக்காதே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சொல்லும் போது தான் அவங்க சரி ஃபிரௌன் இந்த வருஷம் மட்டும் ஃபிரௌன் சொன்னான், இந்த வருஷம் மட்டும் இந்த குழந்தைங்கள அழிக்க வேணாம் அப்படின்னு சொல்கிறான். அப்போ ஃபி சரி அந்த மாதிரி அதே மாதிரி இந்த குழந்தை வருஷம் அழிக்காத போது ஹாரூன் அலைஹி வஸல்லம் பிறக்குறாங்க. ஹாரூன் அலைஹி வஸல்லம் யாருன்னா மூசா நபியோட சகோதரர் அவர்கள். சரி அந்த அந்த அழிக்கிற அந்த குழந்தைங்க அழிக்கிற ஒரு வருஷத்தில் மூசா அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறக்குறாங்க. மூசா அலைஹி வஸல்லம் பிறந்த உடனே அவங்க அவங்களுக்கு அல்லாஹ் அவங்களுக்கு மூசா அலைஹி அம்மா அவங்களுக்கு பயம் வந்துடுச்சு. ஐயோ நம்ம குழந்தைய ஏதாச்சும் பண்ணிட்டான். அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் வந்து அந்த பயப்படாதீங்க, அந்த பொட்டிக்குள்ளே வந்து நீங்கள் அந்த குழந்தைய வைங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பொட்டிக்குள்ளே வைக்கும் போது அந்த குழந்தைக்கு வந்து அந்த அந்த ஆறு வந்து டேரெக்டாக ஃபிரௌனோட வீ வீட்டு வாசல் கிட்ட வரும். அப்போ வரும்போது ஆசியா அவர்கள் வந்து சொல்கிறா ஆசியர்கள் வந்து இந்த குழந்தைய தூக்கி ஃபிரௌன்ட்ட போய் நம்ம இந்த குழந்தைய வளர்க்கலாமா அப்படின்னு சொல்லும் போது ஃபிரௌன் சொன்னால், நம்ம எந்த எல்லா ஆண் குழந்தைங்க அழிச்சிட்டு இருக்கோம், எப்படி நம்ம வளர்க்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது அப்போ சொல்லும் போது அப்படி சொல்லும் போது அப்போ வந்து சரி இந்த கொ சரி நம்ம அந்த ஊர் அந்த பாலஸ்தீன் மக்களை தானே நம்ம அழிக்கணும், பனி இஸ்ராயல் மக்களை. சரி இந்த குழந்தைங்க நம்ம இங்கேருந்து தானே வந்துச்சு, இந்த குழந்தைய நம்ம வளர்க்கலாம்ல அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு வளர்த்துட்டு இருக்கும் போது அவங்களுக்கு வந்து ப பசிக்குது, தாய்ப்பால் இருக்கா இல்லைல்ல. அப்போ அந்த ஃபிரௌன் கூட்டத்தில் இருக்க ஒரு பொண்ணு ஒருத்தவங்க சொன்னாங்க, எனக்கு தெரியும் ஒருத்தவங்க தாய்ப்பால் கொடுக்க, நான் அவங்கள அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லும் போது அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து டெய்லியும் அவங்க தா அவங்க அம்மாட்ட போய் தாய்ப்பால் குடிச்சிட்டு வராங்க. ஆனால் ஆசியா அவர்கள் தான் அந்த குழந்தைய முழுமையாக வளர்க்குறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாமுக்கு வாலிப வயதை அடைஞ்சிட்டாங்க. அடைஞ்சதுக்கப்புறம் அந்த வ அடைஞ்சிட்டதுக்கு அப்போ வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து போயிட்டுருக்கும் போது பனி இஸ்ராயலும் ஃபிரௌன் கூட்டத்தாரும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுருக்கும் போது அவங்களுக்கு வந்து அவங்க ரொம்ப பலசாலியாக பலசாலியாக இருப்பாங்களாம். அப்போ அவங்க லைட்டாக தட்டும் போது அந்த அவங்களோட அவங்க வந்து இறந்து போயிடுவாங்களாம் ஃபிரௌனோட கூட்டத்தார் அவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நான் அவங்க வந்து கொலை செய்யணும்னு செய்யலை, ஆனால் அவங்களுக்கு வந்து அவங்க அவ்வளோ பலசாலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாகவே இருந்துச்சாம். சரி, அப்புறம் வந்து போயிட்டுருக்கும் போது இன்னொரு நாள் வந்து மறுநாள் வந்து அதே மாதிரி பனு இஸ்ராயேல் அதே ஆள் இன்னொன்று ஒரு ஃபிரௌன் கூட்டத்தாரும் சண்டை போட்டுட்ருக்காங்க. சண்டை போட்டுகிட்டு இருக்கும் போது சரி நம்ம வந்து இந்த மாதிரி அதேமாரி அந்த பல அந்த பனு இஸ்ராயேல் மக்கள் அந்த ஒருத்தர் கேட்குறாரு, நீங்கள் வந்து அதேமாதிரி இன்னொன்று ஒருத்தவங்களே கொலை செய்ய போகிறீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ வந்து சரி இல் அப்படின்னா இல்லை உங்களுக்கு மனசு வந்து ஃபிரௌனோட கூட்டத்தார் ஒருத்தவன் வந்து ஃபிரௌன்ட்ட போய் சொல்லிட்டான். அந்த ஃபிரௌன் வந்து சரி இந்த கொலை செஞ்சு தான் அவனும் நம்ம கூடயே நம்மள்ட்டேயே வளர்ந்துட்டு இப்படி பண்ணுறானா அப்படின்னு சொல்லிட்டு சரி அவங்க வந்து போயிட்டு இருக்கும்போது மதியானம் எகிப்து தான் அவங்க பிறந்து வளர்ந்தாங்க. இங்கே எகிப்துலேருந்து மதியானுக்கு போயிட்டாங்க. மதியானுக்கு போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு வந்து எனர்ஜி இல்லை, ரொம்ப சோர்வாக போயிட்டாங்க. ஒரு மரத்தடியில் போய் உட்காந்துட்டாங்க. மரத்தடியில் உட்காந்ததுக்கப்புறம் அங்கே எல்லாருமே அவங்கவுங்க வந்து விலங்குகளுக்கு தண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பெண்கள் மட்டும் தண்ணி கொடுக்கல. ஏன் அவங்கள்ட்ட போய் அப்படி கேட்டால், இந்த மாதிரி எங்களுக்கு வந்து இந்த ஆம்பளைகள்லாம் இடிச்சிட்டு உள்ளக்க நுழையிறதுக்கு அவங்களுக்குலாம் எங்களுக்கு இந்த இது சக்தி இல்லை அப்படின்னு சொல்லும் போது, ஏன் இந்த மாதிரி பெண்கள்லாம் இந்த மாதிரி வேலை இந்த மாதிரி பண்ண மாட்டாங்களே, ஆம்பளைங்கள் தானே பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும் போது, எங்கள் அத்தாக்கு உடம்பு சரியில்லை, எங்கள் அத்தா வேறு வ வயதாக வயசானவங்க அப்படின்னு சொல்லும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் இவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாமே அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்க நினச்சிக்கிட்டு போய் அவங்களுக்கு போய் உதவி செஞ்சுட்டாங்க. அதேமாதிரி அவங்க ரெண்டு மகளும் போய் அவங்க அத்தாட்ட போய் இந்த மாதிரி விஷயத்த சொல்கிறாங்க. அப்போ அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் ஒரு மகளை கூப்பிட்டு நீங்கள் போய் இந்த நீங்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் போய் அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும் போது சரி அவங்கள போய் அழைச்சிட்டு வராங்க. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நடந்துச்சு, இந்த மாதிரி ஃபிரௌன் இதில் பண்ண அப்படி இந்த மாதிரி நுழைஞ்சிட்டு அவ்வளோ. அப்போ அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி நடந்த விஷயத்த எல்லாத்தையும் மூசா அலைஹிஸ்ஸலாம். அப்போ சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ கஷ்டத்துலேருந்து இந்த ஃபிரௌன் இவ்வளோ இந்த மாதிரி இவ்வளோ இது கொலைக்காரன்ட்ட போய் நீங்கள் போய் இருக்கீங்க, அதனால நீங்கள் இங்கே வந்திருக்கீங்க, சரி நான் நீங்கள் இங்கேயே இருங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப சந்தோஷம். அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு மகள் சொல்கிறாங்க, சரி நம்மளுக்கு தான் ஆடு வளர்க்குறதுக்கு வந்து யாருமே இல்லையே, இவங்களை சொல்லலாமா அப்படின்னு சொல்லும் போது சரி நம்ம போய் இவங்களை சொல்லலாம் அப்படிங்கும்போது அவங்க பத்து வருஷம் நீங்கள் எங்களுக்கு இந்த ஆட்டை வளர்த்து தந்தால் நான் வந்து ஒரு பொண்ணை க கல்யாணம் பண்ணி தருவேன் அப்படின்னு சொன்னாங்க. பண்ணி த சொல்ல த பண்ணித்தரேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி அவங்களும் பத்து வருஷம் ஆட்டை வந்து ஆட்டை வந்து மேய்ச்சி முடிச்சிட்டாங்க. அதே மாதிரி அவங்களும் கல்யாணம் பண்ணிவிட்டு திரும்பி எகிப்துக்கு போகலான்னு அவங்க வந்து ரொம்ப பயமாக வேறு இருந்துச்சு. அப்போ வந்து போயிட்டுருக்கும் போது வழி மாறி போகும்போது ஒரு நெருப்பு இருந்துச்சு. அந்த ஒரு கட்டையை எடுத்துகிட்டு போய் சரி இந்த நெருப்பை போய் பற்ற வைக்கலாம் போது ஒரு குரல் கேட்டுச்சாம், ஏ இந்த மாதிரி நீங்கள் அந்த நெருப்பை காமிக்காதீங்க, அந்த கட்டையை கீழே போடுங்க அப்படின்னு ஒரு குரல் கேட்டுச்சாம். அது வந்து அல்லாஹ்வுடைய குரல். அப்போ அவங்களுக்கு வந்து நம்ப முடியல, அல்லாஹ் தான் இப்படி பேசுகிறானா அப்படின்னு. சரி அவங்க போய் அந்த கட்டையை கீழே போடுறாங்க, பாம்பாக மாறிடுச்சு. மூசா அலைஹி மூசா அலைஹிஸ்ஸலாம் பயமாயிருச்சு. ஸோ அவங்க வந்து ஓடுறாங்க. அப்போ அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் பயப்படாதீங்க, திரும்பி அந்த பாம்பை கையில் எடுங்க அப்படிங்கும்போது திரும்பி அது கைத்தடியாகவே மாறிடுச்சு. அதை எடுத்துக்கிட்டு அவங்களும் அவங்க மனைவி போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு மூசா அலைஹிஸ்ஸலாம் பயமாக இருக்குது, நான் என்னோடய சகோதரர் ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிக்கிட்டுமா அப்படின்னு கேட்குறாங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் சரி நீ அல்லாஹ் சொல்கிறான், சரி நீங்கள் அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்கிறான்.
அழைச்சிட்டு போயிட்டே இருக்கும் போது எகி இது வந்து எகிப்து வந்துருச்சு. அப்போ வந்து ஃபிரௌனோட வந்து ஆள் வந்து நீங்கள் இந்த மாதிரி என்னோடய பனி இஸ்ராயல் கூட்டத்தாரை நீங்கள் அடிமைப்படுத்தி வச்சுருக்கீங்க, நீங்கள் வந்து வெளியாக்குங்க அப்படின்னு சொல்லும் போது அதெல்லாம் முடியாது, நீ என்ன இதுவா பெரிய இதுவானா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போ வந்து சொன்னால் சரி இப்போ இந்த அந்த அவங்கள வந்து கொலை செஞ்சிருங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் அப்படின்னு சொல்லும் போது அவங்க வந்து க கைத்தடியை வந்து கைத்தடியை வந்து கீழே போடுறாங்க. அப்போ வந்து பாம்பை என்ன வித்தையெல்லாம் காமிக்கிறியா இவன், இதேமாதிரி மூணு சூனியக்காரர்களை கூப்பிட்டு அதே மாதிரி பாம்பை வச்சு அந்த அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த பாம்பு வந்து எல்லா பாம்பையும் முழுங்கிடுச்சு. அப்போ அந்த சூனியக்காரன் சரி நான் வந்து இதை ப இவங்களை நான் தான் மு நானும் முஸ்லீம் ஏற்றுக்கிறேன், அல்லாஹ் தான் இவங்க வந்து நபி தான் அப்படின்னு ஏற்றுக்கிறாங்க. அப்போ வந்து ஃபிரௌனுக்கு ரொம்ப கோவமாயிடுச்சு. சரி இவன் என்ன நம்மளே பண்ணிட்டு நான் கை கையும் காலையும் அவனை அவனை வெட்ட சொல்லி அப்படின்னு சொல்லிட்டான். சரி வந்து அவங்களையும் வெட்டுறாங்க. அப்போ இறுதி கட்டம் வரை நான் இஸ்லாத்தை தான் ஏற்றுப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்லாத்தை ஏற்றுக்க சொன்னோன்னா அவங்களுக்கு ஒரு வந்து ஃபிரௌனுக்கு ஏற்கனவே மூசா நபி மேலே கோவம், இவன் வந்து நம்மள தானே சொல்லிட்டு இருக்கும்போது இவன் என்ன இப்படி பண்ணுறான் அப்படின்ட்டு. ப அல்லாஹ் சொன்னால் ப அப்போ வந்து ஒரு வந்து பஞ்சம் பஞ்சம் ஏற் பஞ்சம் ஏற்பட்டுச்சு. அப்போ வந்து ஃபிரௌன் வந்து கூப்பிட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் இந்த மாதிரி பிரார்த்தனை செஞ்சு இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது சரி பிரார்த்தனை செய்ய அல்லாஹ் இது பண்ண. அதேமாதிரி வெள்ளமும் வருது, திரும்பி பிரார்த்தனை செய்ய சொல்கிறாங்க மூசா நபியை. அதேமாதிரி திரும்பியும் மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து சரி அப்படின்ட்டு மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சரி அந்த மாதிரி பிரார்த்தனை செய்கிறாங்க. திரும்பி வந்து வெட்டுக்கிளி வந்து வந்து செடி கொடி பழங்கள் எல்லாத்தையும் அழிச்சிருச்சு. அதேமாதிரி திரும்பி பிரார்த்தனை செய்கிறாங்க. அப்போ வந்து பேனு, அதை சாப்பிட்ற இடத்துலனா பேனு தவக்கலை அந்த மாதிரி எவ்வளோ மோசமானது இருந்தும் சரி நான் முஸ்லீம் ஏற்றுக்கிறேன் திரும்பி பிரார்த்தனை செய்ய சொல்கிறாங்க மூசா அலி மூசா அலைஹிஸ்ஸலாம் சரி ஏற்றுக்கிட்டு பிரார்த்தனை செய்கிறாங்க. அல்லாவும் அந்த மாதிரி முடிச்சிடறான். அப்புறம் தண்ணி ஃபுல்லாக பேனாய். அதுக்கப்புறம் பனு இஸ்ராயல் கூட்டத்தை அழைச்சிக்கிட்டு அல்லாஹ் வந்து போக சொல்கிறான், இந்த ஊரை விட்டு காலி பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். சரி அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த கைத்தடியை வந்து அடிங்க அப்படின்னு சொல்லும் போது கடல் ரெண்டாக பொளக்கும். அந்த அந்த கடல் அதே மாதிரி பொளந்துச்சு. பலஸ்தீன் பனு இஸ்ராயல் மக்கள் எல்லாமே போயிட்டு இருக்காங்க. போ போயிட்டு இருக்கும் போது அவங்களும் அப்படியே திரும்பி வந்து ஃபிரௌனோட கூட்டத்தாருங்க எல்லாருமே வராங்க. வந்து இந்த மாதிரி அவங்களும் போயிட்டுருக்காங்க. பனி இஸ்ராயல் எல்லா கூட்டமும் போயிருச்சு அந்த கா தாண்டிச்சு. அப்போ ஃபிரௌன் கூட்டத்தார் எல்லாம் மெது மெதுவாக வந்துட்டு இருக்கும்போது தண்ணி வந்து அவங்கள அடிச்சிருச்சு. அவங்கள எல்லாருமே அந்த அப்படியே போயிட்டு இருக்கும்போது அம்மா மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கூப்பிட்றான், நீங்கள் வந்து நீங்கள் வாங்க, நான் உங்களை வந்து நீங்கள் வாங்க, நான் வந்து உங்களை வந்து இந்த மாதிரி நான் வந்து அல்லாஹ் உங்களை கூப்பிட்றேன் அப்படின்னு கூப்பிட்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் சரி நான் கூப்பிடும் போ வரேன் அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் பொறுப்பை கொடுத்துட்டு போகிறான். போகிறப்ப போயிட்டே இருக்கும் போது நபி போயிட்டே இருக்கும்போது அங்கே ஒரு மலையில் உட்காந்து இப்போ முப்பது நாள் நோன்பு வைக்க சொல்கிறான். சரி அதுவும் இல்லாமல் நீ பத்து நாள் நோன்பு வைங்க அப்படின்னு சொல்லும் போது பத்து நாள் நோன்பு வைக்கும்போது இந்த மாதிரி தௌராத் வேதத்தை அல்லாஹ் கொடுக்குறான். அதே மாதிரி அந்த மாதிரி வழி அல்லாஹ் வந்து யார் இதில் இந்த கூட்டத்திலே அதிக புத்திசாலி அப்படின்னு சொல்லும் போது நான் தான் புத்திசாலி அப்படின்னு சொல்லும் போது அல்லாஹ் வந்து இந்த வார்த்தை பிடிக்கல. அதே மாதிரி ஒரு ஆள் உன்னை உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாமே உங்களை விட உங்கள் உங்கள் அறிவாளி இருக்காங்க, அவங்கள்ட்ட போய் கற்றுருக்கும் போது மூசா அலைஹிஸ்ஸலாம் சீ நம்ம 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 பேசினது ரொம்ப நம்மளுக்கு அவங்களுக்கே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க மூசா அலைஹிஸ்ஸலாம் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து வாழ்க்கை அப்படி நிறுத்தலை, அவங்க வாழ்ந்துட்டே இருக்காங்க. ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம் இறந்து போகிறாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.